Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, வந்து TNUSRB PC 2024க்கான NOTIFICATION இந்த வருடம் வருமா சார்? எவ்வளவு சதவீதம் வாய்ப்பு இருக்கு? வந்தா நாங்க என்ன பண்ணணும்? இது மாதிரி நிறைய விஷயங்களை நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்ல PC result கேட்கிறவங்க ஒரு 70% அப்படின்னு பாத்தீங்கன்னா 40% பேர் இந்த வருஷம் NOTIFICATION வருமா, இந்த வருஷம் NOTIFICATION வருமா, இந்த வருஷம் NOTIFICATION வருமா, இது மாதிரி நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க. வரும், கண்டிப்பாக வரப்போகுது. Notification definitely will come this year. இந்த வருஷம் வராம வேற எப்போ வரும்? ஏன்னா இந்த வருஷம் வர்றதுக்கு நிறைய அரசியல் காரணங்கள் இருக்குன்னு நான் சொல்லியிருக்கேன். ஸோ நான் அதனுடைய முக்கியமான விவரங்கள் இப்போ உங்களுக்கு நான் சொல்லும் போது என்ன சொல்ல போறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் TNUSRB இருந்து SI NOTIFICATION எந்த மந்த் வரும்னு சொல்லிட்டாங்க? ஜூன் 2024 அப்படின்னு சொல்லிட்டாங்க. போன வருஷம் மேல வந்துச்சு, இந்த வருஷம் ஜூன்ல வருது, அவ்வளவுதாங்க வித்தியாசம். ஒரு 2 மாசம் மே, இப்போ ஜூன் அடுத்த மாசத்துல வருது. எக்ஸாம் அப்ப கண்டிப்பா அவங்க நடத்தி முடிச்சிருவாங்க செப்டம்பர்ல, August or September, August last or September first வீக்ல நடத்தி முடிச்சிருவாங்க. சோ அதை பத்தி எந்த விதமான டவுட்ஸுமே கிடையாது நமக்கு. இப்ப நமக்கு இருக்கக்கூடிய ஒரு டவுட், PC வருமா அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பா வரும். ஏன்னா பிசிக்கு ட்ரைனிங் இந்த 2023ல செலக்ட் ஆகி போறவங்களுக்கு ஆகஸ்ட் மந்த் ட்ரைனிங் போட்டுருவாங்க. சார் அவங்களுக்கே ஆகஸ்ட் மந்த் தான் ட்ரைனிங் போடுறாங்கன்னா எங்களுக்கு எப்ப சார் NOTIFICATION விடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க. விடுவாங்கம்மா, டெஃபினட்டா ஆகஸ்ட் எண்டு உனக்கு நோட்டிபிகேஷனே வந்துடலாம். ஆகஸ்ட் எண்டு நோட்டிபிகேஷனே எதிர்பார்க்கலாம். ஓகேவா? நோட்டிபிகேஷனே எதிர்பார்க்கலாம். அதற்கான ஒரு முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட்டையும் நம்ம கூடிய விரைவில் நம்மளுடைய வெப்சைட்ல எதிர்பார்க்கலாம். ஓகேவா? ஏன் அப்படின்னா வாய்ப்பு எத்தனை சதவீதம் இருக்குன்னு கேக்குறீங்களா? கிட்டத்தட்ட 100% வாய்ப்புமே இருக்கு. ஏன் அப்படின்னா எஸ்ஐ அப்படின்றவங்க வந்து குறைந்தபட்ச அளவு எண்ணிக்கையிலான ஒரு ரெக்ரூட்மெண்ட், நாங்க அதையே வந்து எடுக்கிறதுக்கு ரெடியா இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு TNUSRB சொல்றாங்க. அப்ப எஸ்ஐ ரெக்ரூட்மெண்ட்டே எடுக்கிறதுக்கு TNUSRB ரெடியா இருக்கும் பொழுது நமக்கு பிசின்றது ஒரு பல்க் ரெக்ரூட்மெண்ட். ஆமா சார், நல்லா பண்ணாங்க, 3000ன்றது பல்க் ரெக்ரூட்மெண்டா? ஆமாமா, 600 வேகன்சியை கம்பேர் பண்ணும்போது 3000 வேகன்சின்றது பல்க் ரெக்ரூட்மெண்ட் தானே. 600 பிளஸ் 300 பிளஸ் 3000 பிளஸ்ன்றது. அப்போ TNUSRB conduct பண்ணிட்டு தான் இருக்காங்க. இந்த வருஷமும் வேகன்சி கொஞ்சம் அதிகரிக்கும். நமக்கு வந்து 4000 பிளஸ் சொல்லியிருக்காங்க, பார்ப்போம். 4000 to 5000 குள்ள ரேஞ்ச் சொல்லியிருக்காங்க, அது எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஸோ PC NOTIFICATION டெஃபினட்டா இந்த வருஷம் வரும், அதுல எந்த விதமான மறுக்கக்கூடிய காரணங்களும் இல்லை. நீ ஆனா என்ன பண்ண? இப்ப எஸ்ஐ பசங்க வந்து 50 நாள் வேஸ்ட் பண்ணிட்டாங்கன்னு நான் நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இந்த நீயும் 50 நாள் வேஸ்ட் பண்ண போறியா, இல்ல வரக்கூடிய நாட்களை நன்றபடியாக பயன்படுத்திக்க போறியா? ஏன்னா உனக்கு எந்த அளவுக்கு வேகன்சி கூட போதோ அதே அளவுக்கு உனக்கு காம்படிஷனும் கூட போகுது. அது ஞாபகம் வச்சுக்கோங்க.
எளிமையான ஒரு தேர்வு அட்டன் பண்றதுக்கு எல்லாருமே இங்க ரெடியா இருக்காங்க. ஏன்னா அவங்கவுங்க எல்லாமே படிச்சதுதான் 6th to 10th வரையும். ஓகேவா? சோ அப்ப இந்த அளவுக்கு ஒரு நல்ல தேர்வை வந்து நீங்க இதுல பயன்படுத்திக்கிட்டு வெளியே போறதுக்கு தான் பார்க்கணுமே தவிர இருக்கக்கூடிய நாட்களை வேஸ்ட் பண்ணிடக்கூடாது. நீங்க என்ன பண்ணணும்னா இதுதான் ஃபர்ஸ்ட் படிக்கணும். எப்படி படிக்கணும், சிலபஸ் என்ன, எல்லாத்தையுமே நான் வீடியோல அப்லோட் பண்றேன். ஒரு ஒரு வீடியோவா உனக்கு சொல்றேன், நீ அதுக்கேற்ற மாதிரி படி, படிச்சா மட்டும் போதுங்க அப்படின்னு சொல்ற மாதிரியானதுதான். அப்ப பிசினா நம்ம ஆயிடணும், இந்த வருஷம் ஆயிடணும். போலீஸ் ஆயிடுவேன்னு சொல்லிட்டு மோட்டிவேஷன் வீடியோ பார்த்துட்டு அந்த ஒரு 2 செகண்ட் முறுக்கேற ஒரு நரம்புல எனக்கு வேண்டாம். எனக்கு எப்பயுமே அந்த நரம்பு முறுக்கேறின நரம்பா தான் இருக்கணும். அப்பதான் உன்னால என்ன பண்ண முடியும், அந்த சக்சஸ்ன்றத ஒரு கோலை வந்து அந்த ஒரு இடத்த வந்து அச்சீவ் பண்ண முடியும். அதுக்காக எப்பயுமே விடாமுயற்சியோட செயல்படு. விடாமுயற்சி படம் வேணா கிடப்புல இருக்கலாம், ஆனா விடாமுயற்சியோட நீ செயல்படு, கண்டிப்பா உனக்கு அந்த வெற்றி வந்து கிட்டும். அதுதான் நான் சொல்லிக்க ஆசைப்படுறது. ஓகேவா? சோ இன்னைக்கு முடிவு பண்ணிக்கோங்க, PC NOTIFICATION வருமானு இனிமே கொஸ்டின் கேட்க கூடாது. சார் PC NOTIFICATION வரப்போகுது, எப்படி சார் படிக்கணும், கொஸ்டினை மாத்து, அதுக்கு எப்படி சார் ரெடி ஆகுறது, அதுக்கு என்னெல்லாம் பண்ணலாம் சார்? ஏன்னா பிசிக்கலுக்குலாம் உனக்கு டைம் இல்லை. இப்ப வந்து பிசிக்கலுக்குலாம் ஒர்க் அவுட் பண்ணேன், ஏன்னா அப்புறமா அப்ப பிசிக்கல்ல தான் சார் விட்டேன், இல்ல நான் மட்டும் பிசிக்கல்ல தானே விட்டேன்னு சொல்றேன், அதுக்கு இப்ப ரெடி பண்ணு. ஏன்னா நோட்டிபிகேஷன் வர்றதுன்றது உறுதி ஆயிடுச்சு இல்ல. சோ பாருங்க, நல்லபடியா பிராக்டிஸ் பண்ணுங்க. ஏன்னா இன்னும் இருக்க போற நாட்கள் வந்து நமக்கு குறைவான நாட்கள். இந்த வருஷம் எப்படி போச்சுன்னே தெரியல பாருங்க, 4 மாசத்துக்கு கிட்டத்தட்ட ஓட்டிட்டோம். இன்னுமே இருக்கு கொஞ்ச நாள் தான், இன்னுமே கரெக்டா 8 மாசம் தான். இந்த 8 மாதங்கள்ல உனக்கு எவ்வளவோ மாற்றங்கள் நிகழ போகுது. நோட்டிபிகேஷன் வரப்போது, நீ ரிட்டர்ன் எழுதி முடிக்க போற, பிசிக்கலுக்கு ரெடி ஆயிட்டு இருக்க போற, அது இந்த 8 மாசம் டியூரேஷன்ல அவ்வளவும் ஓடிடும், உருண்டோடிடும். அதனால ரெடியாவு, படி, நல்லபடியா படி, சீக்கிரமா படி, நல்லதையே படி. ஓகேவா? சோ படிச்சுட்டே இருங்க, கண்டிப்பா நோட்டிபிகேஷன் வரும், ஏமாந்துடாதீங்க இந்த முறை. ஓகேவா? அதை தான் நான் சொல்லிடுறேன். சோ இணைந்திருங்கள், தொடர்ந்து பயணிப்போம். முப்படை பயிற்சி மையத்துல. நன்றி, வணக்கம்.